திருமயம் நீதிமன்றம் முன்பு அம்பேத்கர் குறித்து அவதூறாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திமுக வழக்கறிஞர் அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் என்று சொல்வது ஃபேஷன் ஆகிவிட்டது என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் மாவட்ட உரிமையியல் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் முன்பு திமுக வழக்கறிஞர் அணி சார்பில் அரசு வழக்கறிஞர் கருணாநிதி தலைமையில் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் உள்துறை அமித்ஷாவை பதவி விலகு, பதவி விலகு, அவமதிக்காதே, அவமதிக்காதே, அம்பேத்கரை அவமதிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே, சனாதனத்தை திணிக்காதே, உள்துறை அமைச்சரா அல்லது வன்முறை அமைச்சரா, தூண்டாதே, தூண்டாதே, வன்முறையை தூண்டாதே, அவமதிக்காதே, அவமதிக்காதே, அரசியல் அமைப்பை அவமதிக்காதே என்று கண்டன கோஷங்களை எழுப்பி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நீ உள்துறை அமைச்சரா வன்துறை அமைச்சரா?
நீ உள்துறை அமைச்சரா வன்முறை அமைச்சரா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு,
அமித்ஷாவே பதவி விலகு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்,
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அவமதிக்காதே, அவமதிக்காதே, அவமதிக்காதே.
டாக்டர் அம்பேத்கரை அவமதிக்காதே,
அவமதிக்காதே, அவமதிக்காதே,
அவமதிக்காதே, அவமதிக்காதே.
அரசியலமைப்பு சட்டத்தை அவமதிக்காதே,
அரசியலமைப்பு சட்டத்தை அவமதிக்காதே.
காப்போம், காப்போம்,
காப்போம், காப்போம்.
இந்திய அரசியலமைப்பை காப்போம்.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
உள்துறை அமைச்சரே பதவி விலகு,
உள்துறை அமைச்சரே பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
உள்துறை அமைச்சரே பதவி விலகு,
உள்துறை அமைச்சரே பதவி விலகு.
காப்போம்,
காப்போம், காப்போம்.
இந்திய அரசியலமைப்பை காப்போம்,
இந்திய அரசியலமைப்பை காப்போம்.
ஒற்றுமையாய் வாழ்வோம்,
ஒற்றுமையாய் வாழ்வோம்.
இந்திய அரசியலமைப்பை காத்திடுவோம்,
இந்திய அரசியலமைப்பை காத்திடுவோம்.
அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ.
சனாதனத்தை அனுமதியோ,
சனாதனத்தை அனுமதியோ.
பாராளுமன்றம் என்ன உங்கள் அப்பன் வீட்டு சொத்தா?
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 காப்போம், காப்போம்,
காப்போம், காப்போம்.
ஜனநாயகத்தை காப்போம்,
ஜனநாயகத்தை காப்போம்.
ஒடுக்காதே, ஒடுக்காதே,
ஒடுக்காதே, ஒடுக்காதே.
ஜனநாயக குரல்களை ஒடுக்காதே,
ஜனநாயக குரலை ஒடுக்காதே.
காப்போம், காப்போம்,
காப்போம், காப்போம்.
ஜனநாயகத்தை காப்போம்.